உயிரே உறவே தமிழே வணக்கம் உயிரே உறவே தமிழே என்று சொல்லுகிறாரே சற்று வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு தலைவர்கள் ஒவ்வொரு ஆரம்ப சொற்பொழிவுக்கு முன்னால் சொல்லும் வார்த்தைகளில் சற்று வித்தியாசப்பட்டு இருக்க வேண்டும் என்பதற்காக இவர் உயிரே உறவே தமிழே என்கிறார் என்று சிலர் நினைத்திருக்க கூடும் ஆனால் நான் வாழ்வில் உணர்ந்த உண்மையை பேசும் வார்த்தைகள் அவை நான் இன்று என் சிந்தனையும் என் கலையும் நானும் இங்கு தன்னம்பிக்கையுடன் உயிர்த்து இருப்பதற்கு காரணமானவர்கள் தமிழக மக்கள்தான் தமிழக மக்களுடன் மலையாளி மக்களுடன் ஆரம்பித்தது தெலுங்கு மக்களும் அதில் சேர்ந்து வட இந்தியர்களும் அதில் சேர்ந்தது என் பாக்கியம் ஆனால் என் உயிர் துவங்கிய இடம் இது உறவு என்பது நீடிக்கும் நீடிக்காமல் போகலாம் அதை என் வாழ்க்கை அனுபவத்தில் உணர்ந்தவன் தான் பத்து வருஷம் தாங்க சில உறவுகள் சில உறவுகள் ரெண்டே நாள்ல முறிஞ்சிடும் நண்பன்னு சொல்லிட்டு வரவன் எதிரி ஆயிடுவான் இதெல்லாம் நான் கடந்த ஐம்பது வருடமாக பார்த்து கொண்டு வருகிறேன் ஆனால் உங்கள் அன்பு என்னுடைய உறவாக நின்று கொண்டிருக்கிறது இது இந்த கைத்தட்டலுக்காக சொல்லும் விஷயமே அல்ல நான் உணர்ந்து சொல்லும் விஷயம் என் தாய் தந்தையர் சகோதர சகோதரிகளுக்கு பிறகு இவ்வளவு நீளம் நீடித்த உறவு என்பது இதுதான் இதில் என் பிள்ளைகள் போல் புதிய பிள்ளைகளும் சேர்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் நான் பெரும் மகிழ்ச்சி தமிழே என்று நான் சொல்லுவது என் மொழி மட்டுமல்ல உங்கள் மொழியும் தான் நம்மை இணைப்பது அந்த தமிழ்தான் அவற்றுடன் அவைகளுடன் என் பேச்சை துவங்குவது நியாயமாக இருக்கும் என்று யோசித்து எப்படி அத்தனை கூடியிருப்பது நம் சின்னமாக மாறியதோ தரிசனம் என்ன என்பதை யோசித்து பாருங்கள் ஆறு மாநிலங்களின் அடையாளம் அவை இப்படி நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக காந்தியார் பாதையில் அதை இணைத்து தைக்க வேண்டும் என்னும் கடைசி பேரப்பிள்ளைகளில் நானும் ஒருவன் நாம் கை கட்டி வேடிக்கை பார்ப்பவர்கள் அல்ல கை தட்டி வேடிக்கை பார்ப்பவர்களும் அல்ல அது ஒரு பகுதி அப்படி வந்தவர் தான் இவங்கள்லாம் தகவலெல்லாம் வெறும் ரசிகராக மட்டுமே வந்தவர் பின் நான் சொல்ல என்ன வேணும்

அதை செய்து கொண்டிருப்பார் இவர் போல் பலர் இருக்கிறார்கள் இந்த கூட்டத்திலேயே ஆள் காட்டி பெயர் சொல்ல இவங்கெல்லாம் சேர்ந்து நற்பணி இயக்கமாக ஆரம்பித்தது இன்று பெரும் பணியில் நம்மை இறக்கி இருக்கிறது இன்று முக்கியமாக பேசும்பொழுது நாம் உணர வேண்டியது இன்று உலக தாய்மொழிகளின் தினம் இதை கொண்டு கொண்டாடுவதற்கு இதைவிட சிறந்த தருணம் இருக்க முடியாது நம் மொழியின் குதவளையை பிடிக்க நினைப்பவர்கள் உணர வேண்டும் இது எப்படிப்பட்ட தினம் என்பதை தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான் என்றார் பாரதிதாசன் இமயம்னு சொல்ல ஏன்னா வானத்தில் இருந்து பார்த்தால் இமயம் சின்னதா தெரியும் அப்படி தூக்கி கொண்டு போய் தமிழ அந்த தமிழ இறக்க முடியாது யாராலையும் மரியாதையுடனே பேசும் எவராலும் இறக்க முடியாது நான் என்னை பத்தி சொல்லும் போது பலர் வேண்டியவர்களும் விமர்சகர்களும் எதிர்கட்சிக்காரர்களும் சொல்லுவது தோத்து போன அரசியல் வாய்ப்பதை நான் உணர்கிறேன் என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன் நான் இருபது வருடத்துக்கு குறைந்தபட்சம் இருபது வருடங்களுக்கு முன்பாக அரசியலுக்கு வந்திருக்க வேண்டும் அது வர தவறினேன் என்பதுதான் எனக்கு தோல்வியாகப்படுகிறது அப்படி வந்திருந்தால் இன்று நான் நின்று பேசிக்கொண்டிருக்கும் வார்த்தைகளும் இடமும் வேறாக இருக்கும் நான் இப்பொழுது பேசுவது எனக்கு வாக்களிக்காதவர்களுக்காக பேசுகிறேன் என்று நினைக்க வேண்டாம் அவர்களும் என் மக்கள் தான் அவர்களும் என் உறவுதான் வாக்களித்தவர்கள் போக இந்த டெமோக்கிரசி என்பது பாக்கி நாட கவனிக்காமல் விடுவதல்ல அவர்களும் இருக்கிறார்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் அதுதான் உங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிறது ரெண்டு பர்சன்ட் வித்தியாசம் தான் தம்பி என்னங்க தாடி எல்லாம் காலம் அவர்களை தம்பி ஆக்கிவிடும் யாரை அண்ணலாக்க வேண்டுமோ அவரை அண்ணலாக்கும் எங்களுடைய பணி நம்முடைய பணி கடைசி ஒரு வாக்காளன் இருக்கும் வரையில் தொடரும் எப்படிங்க இப்படி நல்ல வார்த்தையா சொல்லுங்க நல்ல எங்களுக்கு மக்களுக்காக பணி செய்யும் எல்லா நாளுமே நல்ல நாள் தான் அதுக்காக தனி நல்ல நாள் பார்த்து காத்துக்கிட்டு இருக்க மாட்டோம் எந்த ஓட்டுக்காக பெரியார் இத்தனை நாள் தன்னுடைய உயிர் போகும் தருவாய் வரை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார் யாருடைய ஓட்டுக்காக தனக்கு வேண்டும் என்பதற்காகவா அவர்கள் காந்தியாரை பிடிக்குமோ அதையே அளவு பெரியாரையும் பிடிக்கும் பெரியார் இருந்து உண்மையை பேசி இருந்தால் தன்னுடைய விலாசத்தை அவர் சொல்லி இருப்பார் அவரே காந்தியின் சிக்ஷன் தான் அதாவது இல்லை ஒன்று ஒன்று விஷயம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் எனக்கு நிறைய ரசிகர்கள் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்கள் என்னுடனேயே சேர்ந்து இருக்கிறார்கள் இந்த கூட்டத்திலேயே இருக்கிறார்கள் ஆனால் என் அனுபவத்தில் நான் புரிந்து கொண்டது ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறு இது வாக்காளர்கள் கூட்டம் என்றே வைத்துக் கொள்வோம் இது சாமான் கூட்டம் விட பெரிய கூட்டத்தை நான் இதே தெருவில் பார்த்திருக்கிறேன் அந்த ஆளு நின்னாங்க விஸ்வரூபம் படத்தின் போது அவர்கள் நியாயம் கேட்க வந்த தனி மனிதர்கள் வாக்காளர்கள் அல்ல அது யாருமே எதிர்பார்க்கல இன்னும் சொல்ல போனா என் கண் அணைந்தது அன்று தொண்டை கட்டிப்போனது எனக்கு பேச வரவில்லை அவர்கள் அன்பு கோபமாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக சில வார்த்தைகளை அன்று நான் பேசினேனே அன்றி முழுவதுமாக நான் சொல்ல வந்த கருத்தை நான் அரசியலில் நுழைந்த போதுதான் சொன்னதாக நான் நினைக்கிறேன் இப்பொழுது நாம் ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் இருக்கிறோம் என்றெல்லாம் சொல்ல இதெல்லாம் பார்த்துட்டோம் நம்ம தமிழர்கள் இதை பார்த்திருக்கிறார்கள் இந்தியை திணிக்க முயன்றதை தடுத்தவர்கள் இன்று தரைத்த நரைத்த தாடியுடன் என்று கொண்டிருப்பார்கள் இந்த கூட்டத்தில் மொழிக்காக உயிரையே விட்டுருவீங்களா விட்டுருக்காங்க தமிழ்நாட்டில அந்த மாதிரி விஷயத்தோட விளையாடாதீங்க செ பச்சை பிள்ளைக்கு கூட தெரியும் தமிழனுக்கு தெரியாத எந்த மொழி வேண்டும் எந்த மொழி தேவை என்பதை முடிவு செய்யும் அறிவு தமிழனுக்கு உண்டு பச்சை குழந்தைக்கே உண்டு அளவுக்கு மீறி தாயார் உணவு ஊட்டினால் முகத்தை திருப்பிடும் இல்லை துப்பிடும் நாங்கள் அந்த மாதிரி அநாகரிகமான விஷயங்கள் செய்ய தூண்டாதீர்கள் எங்களை